rajaji வந்தார், திமுகவை அழிச்சிடுவேன் ஒழிச்சிடுவேன். kamarajar வந்தார், திமுகவை அழிச்சிடுவேன் ஒழிச்சிடுவேன். எம்ஜிஆர் வந்தார், திமுகவை அழிச்சிடுவேன் ஒழிச்சிடுவேன். jayalalitha வந்தார், திமுகவை அழிச்சிடுவேன் ஒழிச்சிடுவேன். vijayakanth வந்தார், திமுகவை அழிச்சிடுவேன் ஒழிச்சிடுவேன். seeman வந்தார், திமுகவை அழிச்சிடுவேன் ஒழிச்சிடுவேன். இன்றைக்கு விஜய் வந்திருக்காரு, திமுகவை அழிச்சிடுவேன் ஒழிச்சிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு திரிஞ்சிருக்காரு. திமுக என்ற அந்த மிகப்பெரிய இயக்கத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாது. ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், திமுக என்ற இந்த மாபெரும் இயக்கத்தினுடைய எழுபத்தைந்து ஆண்டு கால இந்த பயணத்துல எதிரில் நிற்கிறவன் மாறி மாறி போயிட்டே இருக்கான். ஆனா எதிர்த்து களத்துல நிற்கிற திமுக அப்படியே தான் நின்றுட்டு இருக்கு. இந்த திமுக என்ற இந்த மாபெரும் இயக்கத்தினுடைய அடிநாதமாக சுயமரியாதை, சமூக நீதி, சமத்துவம், மாநில சுயாட்சி என்கின்ற தத்துவத்தின் அடிப்படையில் இயங்குகின்ற இந்த இயக்கத்தை எந்த கொம்பனாலும் தொட்டு பார்க்க முடியாது. திமுகவின் மறைந்த தலைவர், தமிழின தலைவர், ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரே தலைவர் டாக்டர் kalaignar அவர்களை பற்றி விமர்சனம் செய்ய இங்க எவனுக்குமே அருகதை இல்லை. ஏன்னா இன்றைக்கு கல்வி, சுகாதாரம், பொருளாதாரம் என்கின்ற இந்த tamilnadu ஒட்டுமொத்த வளர்ச்சிக்கு அடித்தளமிட்ட ஒரே தலைவர்னா அது டாக்டர் kalaignar அவர்கள் தான்.